Velliangiri February fourteen two thousand twenty five, time twelve fifty A M. Elevation thousand seven nine eighty nine metres. Heart rate பாருங்கள், நூற்றி அறுபத்தாறு பீட்ஸ் பர் மினிட்.
நடுங்கிட்டு இருக்க.
செம்ம குளிர்.
விநாயகர் இருக்காரு.
ம் இங்கே ஒரு குகை மாதிரி இருக்கும்.
மெய்ஞானத்தார் போகாவார் நோக்கே நமக்கல்வி நூல் புணர்வே போக்கும் வாவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றி வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமா மெய்யுணர்த்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையினுள் ஊற்ற ஊற்று ஆ உள் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குழுமின் உள்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரிய சொல்லற்கரியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளொன்று சொல்லுவார். செல்வபுரத்தின் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பணிந்து செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பணிந்து பல்லோரும் ஏத்தப்பணிந்து. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடிக் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்தருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய தோதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி
வந்து தெரியாதுங்க.
ஆயமாக தெரிவிக்கிறார்.
வேணியன் அழகில் சோதிய நம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்க.
புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றிங்க.
ம். ம்.